கலர் தகவலுக்கு பதிலாக இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு 4 நிமிஷம் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, 90களில் பிறந்த நம்மளுக்கு பல பேருக்கு இந்த WW ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயந்தான் WW. அது கிட்டத்தட்ட JBL John Cena போட்டி போட்ட காலத்துலேருந்து அந்த WWல பார்த்தது. அப்போ அந்த காலத்துலலாம் எங்கள் வீட்டில் டிவி இருக்காது. எங்கள் ஏரியாவுக்குள்ளாரையே ஒரே ஒரு வீட்டில், எங்கள் ஊரில் ஒரு 100 வீடு எங்கள் ஏரியா இருக்குன்னா, அந்த 100 வீட்டில் ஒரு 3-4 வீட்டில் மட்டும் டிவி இருக்கும். அந்த WW பார்க்கே போய் அவங்க வாசப்படியெல்லாம் உட்காந்துருந்த காலெல்லாம் இருக்குது. அப்படி பார்த்து JBL to John Cena அந்த கழுத்தில் பூட்டெலாம் போட்டு வருவார். அந்த காலகட்டத்திலேருந்து அவர் மீது தீராத அன்பு காதல் கொண்டு அவரை பின்பற்ற ஆரம்பித்தேன். எப்படி எனக்கு கேப்டன் ஒரு உயிராக நேசிக்கிறனோ அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர் ஜான்சினா. ஹாலிவுட் படம்லாம் நான் பார்த்ததில்ல, அதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்காது. ஹாலிவுட்டு இந்த அர்னால்டு, ப்ரூஸ்லி இந்த மாதிரிலாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது. கிரிக்கெட் பிடிக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது WW மட்டும் ஏதோ ஒரு ஈர்ப்பு. அதுலேயும் குறிப்பாக நிறைய பேர் மேட்ச் அந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு 5 மணிக்கு ஆரம்பிக்குது, 7 மணிக்கு முடியுதுன்னா அந்த 5 மணிலேருந்து 7 மணி மட்டும் அந்த WW மட்டும்தான் பார்ப்பேன். அப்படி ஒரு தீவிர ரசிகன், எல்லாத்தோட மேட்சும் பார்ப்பேன். இருந்தும் இந்த ஜான்சினாங்கிற ஒரு தனி நபர் என்னை ரொம்ப ஈர்த்து நாகசீனா விசஸ் ஜான்சினாங்கிற மாதிரி என்னோட பேரே நாகசீனான்னு மாற்றிட்டேன். மேக்ஸிமம் இப்போ வரைக்கும் எங்கள் ஊரில் பசங்க ஃபோனில் ஏதோ 1 2 பேரோட ஃபோனில் வந்து நாகசீனான்னு தான் போட்டு சேவ் பண்ணியிருப்பாங்க. யாராவது கூப்பிடணுன்னாலும் சீனா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க, சீனா பாய்ஸ்ன்னு தான் கூப்பிடுவாங்க. அதெல்லாம் ஒரு ஃபீல் நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். ஏப்ரல் 23 வந்துச்சுன்னா வருஷம் வருஷம் ஜான்சினாவோட பனியன், அவர் பேஸ் போட்ட ஒரு பனியன் போட்டுக்குவேன், அதை போட்டுக்குவேன். அதுக்கப்புறமா ஒரு வருஷம் மட்டும் ஜான்சினா மாதிரி கட்டிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மொட்டை அடிச்சு இங்கே மட்டும் கொஞ்சம் முடி விட்டேன். கடைசியில் ஜான்சினா மாதிரி வரல, பரதேசி படத்தில் வர அதர்வா மாதிரி வந்துருச்சு. அதெல்லாம் நல்ல அனுபவம். அவர் வந்து ஓய்வு பெற போகிறாரு, எல்லா நியூஸ் சேனல்லையும் நியூஸ் போட்டிருக்காங்க, அவரை பற்றி புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் சின்ன வயசுலேருந்து நேசித்த ஒரு மனுஷன், அவரை பற்றி ஒரு சின்ன 2 வார்த்தை ஒரு 4 நிமிஷம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த வீடியோ பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியாது, இருந்தாலும் என்னுடைய ஆறுதலுக்காக எனக்கு பிடிச்ச ஒரு நபரை பற்றின ஒரு தகவல். நான் சின்ன வயசுலேருந்து மிகத்தீவிர ஜான்சினா ரசிகர். கேப்டன் எந்த அளவுக்கு எனக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு ஜான்சினாவையும் பிடிக்கும். எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோல் மாடல் இருக்கும். அப்படி எல்லாருக்குமே மேக்ஸிமம் அவங்க அப்பா ரோல் மாடல் இருப்பாங்க. அதே மாதிரி எனக்கு எங்கள் அப்பா ரோல் மாடல். அதை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா ஜான்சினா ஃபஸ்ட்டு கேப்டனு, அதுக்கப்புறம் ஜான்சினா, அதுக்கப்புறம் எங்கள் ஓனர். நான் 3 பேர்த்தையும் நான் தவறாமல் பின்பற்றுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் ஜான்சினாவையும் கேப்டன். ஒரு காலத்தில் நரசிம்மாவுக்கு பதிலாக நாகசிம்மாங்கிற மாதிரியும், ஜான்சினா விசஸ் நாகசிம்மாங்கிற மாதிரியும் இருக்கும். ஏப்ரல் 23 அது எங்கள் பாட்டி இறந்து ஒரு அஞ்சு வருஷமாக தான் நான் அந்த ஏப்ரல் 23க்கு ஜான்சினா பனியன் போடுறதில்ல. அந்த நாள் எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க. அதனால தான் அந்த பனியன் போடுறதில்ல. இல்லைன்னா வருஷம் வருஷம் அந்த பனியன் போட்டுருப்பேன். தீபாவளி பொங்கல்லாம் வருதுன்னா இந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் தீபாவளி, இப்போல்லாம் அதை மறந்துட்டோம். ரோட்டில் நெட்டை எழுதிடும், விசஸ் எழுதிட்டு சீனா பாய்ஸ்ன்னு பெருசாக போட்டு எல்லார் பேரும் பசங்க பேர்லாம் போடுவாங்க. அதில் என் பேர் நாகசீனான்னு போட்டிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு மெமரி சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல மனிதர் கேப்டன் போல், ஹாலிவுட்டு கேப்டன். கிட்டத்தட்ட ஒரு 700 கேன்சர் குழந்தைகளுக்கு ஒரு நல்வாழ்வு கொடுத்து காப்பாற்றிட்டு இருக்காரு. அது போக அவர் அந்த மனித நேயத்தால் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி அவர் கலந்துக்கிற போட்டிகள்லையும் தந்திரமாக யாரையும் வீழ்த்தினதில்லை. நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து அடித்து வீழ்த்தி தான் பழக்கம். எவ்வளோ அடி வாங்கினாலும் ரொம்ப டயர்டாகி போய் கூட ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி ஜெயிப்பாரே தவிர தந்திரமாக முயற்சி பண்ண மாட்டார். அந்த ஒரு நேர்மை, அவருடைய குணங்கள் என்னை ரொம்ப ஈர்த்துச்சு. நான் நிறைய சமயங்களில் தோண்டு இருக்கும்போதெல்லாம் இவருடைய ஃபேஸ் பார்த்து நான் ஃப்ரெஷ் ஆகிருக்கேன். நிறைய நாள் இருக்கு. என்னால் ஒரு வெயிட் தூக்க முடியல, ஏதோ எனக்கு சுமையாக இருக்குது அப்படிங்கும்போது அப்படியே அவர் பேரை சொல்லி தூக்குனா டக்குன்னு தூக்கிடுவாங்கிற மாதிரி ஃபீலாக இருந்திருக்கு. நிறைய 90s கிட்ஸில் நிறைய பேருக்கு இது வந்து ஒரு ஃபீல் இருக்கும். ஜான்சினாவை நிறைய பேருக்கு பிடிக்கும். நான் மிக தீவிர ரசிகன். எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்காக நாம் இவ்வளோ தூரம் ரசிச்சுட்டு நாம் ஒரு வீடியோ கூட போடலன்னா என்ன அர்த்தங்கிற மாதிரி நான் போட்டேன். கழகத்தோழர்கள் என்னை மன்னிக்கவும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தொண்டன் என்றும் கேப்டன் வடிவேல்.